உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ முகாமிட்டு இன்று கள ஆய்வு நிகழ்ச்சியை பார்வையிட்டார். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுகா பகுதிகளில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் கலந்து கொண்டு ஆய்வை மேற்கொண்டார். மக்களை தேடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் ஒவ்வொரு மாதமும் ஒரு வருவாய் வட்டத்தில் நடைபெற வேண்டும் என்பதன் அடிப்படையில் இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான முகாம் கூத்தாநல்லூர் வட்டத்தில் இன்று காலை ஒன்பது மணி முதல் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தங்கியும் கள ஆய்வில் ஈடுபடுவதுடன் அனைத்து அரசு துறை உயர் அலுவலர்களும் வருவாய் வட்டத்தில் கள ஆய்வில் ஈடுபட்டு அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்க தடையின்றி தகுதியான மக்களை சென்று அடைவதை உறுதி செய்யும் பொருட்டு ஆய்வு மேற்கொண்டனர்.